இறைவனுடைய திருநாமம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம், யாருக்கா தெரிஞ்சா?
ஜலகண்டேஸ்வரர்.
ஆ?
ஜலகண்டேஸ்வரர்.
ஆ? அதாவது என்னன்னு சொன்னோமாக்கா, ஏன் அவருக்கு ஜம்புகேஸ்வரர்ன்றதுக்காக முதல்ல தகவலை சொல்றேன். ஜம்பு மகரிஷின்னு ஒரு மகரிஷி இருந்தாரு. எல்லாம் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கோத்திரம் சொல்லுவாங்க. ஜம்பு மகரிஷி கோத்திரம் யாராவது இருக்கீங்களாங்க? யாரு? வன்னிய பெருமக்கள்லாம் பெரும்பாலும் 90% ஜம்பு மகரிஷி கோத்திரம் தான். அந்த ஜம்பு மகரிஷி என்ன பண்றாரு, அது பெரிய காடு, அது அந்த காட்டுல உட்காந்து தவம் பண்றாரு. தவம் பண்ணும் பொழுது ஒரு பெரிய வெண்ணாவல் பழம் வந்து அவர் கையில விழுது மரத்துல இருந்து. இவ்வளோ பெரிய வெண்ணாவல் பழம். நாவல் பழம்னா இவ்வளோ தான் இருக்கும், கொஞ்சம் இருந்தால் அவங்க நெல்லிக்காய் சைஸுக்கு இருக்கும், அதுக்கு மேலாம் வராது. இவ்வளோ பெரிய பழம் வந்து விழுந்துதான். விழுந்த உடனே அவர் பார்க்குறாரு, என்னடா அற்புதமான ஒரு பழம் நம்ம கையில் வந்து விழுதுன்னு சொல்லிட்டு, சரி இதை நம்ம சாப்பிடக்கூடாது, சிவபெருமானுக்கு படைக்கணும்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு நேராக கைலாயம் போனாராம். கைலாயம் போய் அவர் காலில் விழுந்து வணங்கிட்டு, பகவானே இந்த மாதிரி நான் தவம் பண்ணிட்டு இருக்கும்போது என் கையில் வந்து விழுந்தது இந்த பழம், இதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னாராம். சிவபெருமான் வாங்கி சாப்பிட்டு அந்த கொட்டையை தூக்கி கீழே போட்டாராம் பாரு. இவர் அப்படியே கையில் வாங்கி அந்த கொட்டையை முழுங்கிட்டாராம். முழுங்கிட்டு, பகவானே எனக்கு வந்து கைலாய காட்சியை கொடுத்தீங்கன்னா நான் தரிசனம் பண்ணுவேன்னு ஒன்று. அப்போ சொன்னார், நீ போய் எங்கே தவம் பண்ணி அங்கேயே தவம் பண்ணு, உனக்கு அந்த காட்சியை நான் உனக்கு அங்கேயே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. இவர் வந்து அங்கே தவம் பண்ணுறாரு. தவம் பண்ணும் பொழுது இவர் கொட்டையை சாப்பிட்டாரு பாருங்க. இந்த கொட்டை வந்து அப்படியே லேசாக தளிர் விட்டு வளர்ந்து அப்படியே சின்ன செடியாகி அப்படியே மேலே வந்து பெரிய இதுவாகி இந்த மண்டையை பொழந்துக்கின்னு வெளியில் வருது. கடுமையான தவம் புரிஞ்சுட்டு இருக்காரு, அவருக்கு எதுவுமே தெரியாது. மரம் வந்து பெரிய நாவல் மரமாக வந்து நிற்கிது அந்த இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானுடைய கண்ணை பொத்துறாங்க விளையாட்டா. பொத்தும் பொழுது அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நான் வந்து உலகை காத்து ரட்சிக்கிறவன், கணவனாக இருந்தாலும் இதை நீ செய்யறதுனால அது தப்பு அதுன்னு நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்தெல்லாம் ரட்சித்தது. இந்த மாதிரியா 3 கதைக்குது அதுக்கே. அதில் என்ன பண்ணுறாருன்னா, நீ போயிட்டு அங்கே தமிழ்நாட்டில் போய் பூலோகத்தில் தவம் செய்யி, உனக்கு வந்து நாங்கள் காட்சி கொடுத்து அருள் கொடுக்குறேன்றாரு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நேராக இறங்கி வராங்க. வந்தவுடனே இந்த சோழ நாட்டில் திருச்சி பக்கத்தில் வந்தவுடனே அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் கொள்ளிடம் ஓடுது, ஒரு பக்கம் காவேரி ஓடுது. சரி என்ன பண்ணாங்க, இறைவா எனக்கு இந்த இடத்துல நான் உன்னை தவம் பண்ணுறதுக்கு எனக்கு அருளை கொடுன்னு சொல்லி அந்த நீரை அப்படியே காவிரி நீரை வாரி அப்படியே சிவலிங்கம் மாதிரியா பண்ணுறாங்க. வெறும் நீர் வந்து சிவலிங்கமாக மாறுது, காவிரி நீர். அந்த லிங்கத்தை எத்தாந்து அப்படியே இவர் ஜம்பு மகரிஷி உட்காந்துக்கிறார் பாரு, அவருக்கு எதிரில் மரத்தடியில் வச்சுட்டாங்க. அதை வச்சுட்டு அந்த அம்மா பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச காலம் ஆன உடனே இறைவன் காட்சி கொடுத்து அந்த அம்பாவை தன்னோட ஐக்கியப்படுத்திட்டு போறாரு. அந்த அம்மா பிரதிஷ்டை பண்ண அந்த சிவலிங்கம் தண்ணீர்லேயே செய்த சிவலிங்கம். இப்போ திருச்சி திருவானைக்காவல் இருக்கிற சிவலிங்கம் பார்வதி தேவி நீரில் பிடித்த சிவலிங்கம் அது.
தண்ணியாவே எடுத்துக்கிறாங்களா?
ஆமா, வெறும் சிவலிங்கமா மாற்றிய இடம் அந்த இடம் அது.
பிரபஞ்சம் அஞ்சுல அது
அப்போ ஜம்பு மகரிஷி பல காலம் பொறுத்து கண்ணை திறந்தாருன்னா எதிரில் சிவலிங்கம் காட்சி கொடுக்குது. ஆஹா இறைவா, நான் கேட்ட மாதிரியே எனக்கு தரிசனத்தை கொடுத்துட்டேன்னு அவர் விழுந்து வணங்குறாரு. அவர் அந்த இடத்துல இறைவன் கிட்ட ஐக்கியமாகறாரு ஜம்பு மகரிஷி. அவர் தலையிலேருந்து வளர்ந்த மரம் தான் அங்கே இருக்க வெண்ணாவல் மரம், ஸ்தல விருட்சம்.
ஆமா ஐயா, பார்த்துருக்கோம்.
ஸ்தல விருட்சம் நீங்கள் போனீங்கன்னா அவர் தலையிலேருந்து மரம் வளர்ற மாதிரிலாம் போட்டோ படம் போட்டு வச்சுருப்பாங்க.
மரம் வளர்ற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி ஜம்பு மகரிஷி அருள் பெற்று அவர் தலையிலேருந்து வளர்ந்த மரம் தான் அங்கே இருக்கிற ஸ்தல விருட்சம் வெண்ணாவல் மரம். இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது தேவலோகத்தில் ரெண்டு கந்தர்வர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு கந்தர்வர்கள் என்னன்னு கேட்டோமாக்கா, ஒருத்தன் பேர் வந்து புஷ்பதந்தன்னு பேர், ஒருத்தன் பேர் வந்து மால்யவான் பேர். நம்ம பூலோகத்தில் ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற மாரி தேவலோகத்தில் கூட ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறானுங்க. தேவலோகத்தில் இந்த பிரச்சனை இருந்துருக்குது. தேவேந்திரனே நிறைய பிரச்சனை எல்லாம் பண்றாரு இல்லை, அது மாதிரி கந்தர்வர்களும் பிரச்சனை பண்றாங்க. ஒருத்தரோட ஒருத்தர் ரெண்டு பேரும் டெய்லி நீயா நானான்னு சண்டை தேவலோகத்திலேயே. அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் இவனுக்கு இந்த புஷ்பதந்தனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன பண்ணி போடுறான், நீ போய் யானையா போக கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறான் அவனை, மால்யவானை. மால்யவான் என்ன பண்றான், நீ போய் சிலந்தியாக கடவாய் போடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாபம் விட்டுறான். அவ்வளோதான். இவன் ஒருத்தன் வந்து யானையா பிறக்கிறான், ஒருத்தன் வந்து சிலந்தியா பிறக்கிறான். போன பிறவி பயன் இவங்க ரெண்டு பேரும் இதே திருச்சி திருவானைக்காவல் ஏரியாவில் வந்து அந்த காட்டில் ரெண்டு பேரும் ஒருத்தன் யானையா இருக்கிறான், ஒருத்தன் சிலந்தியா இருக்கிறான். ரெண்டு பேருக்கும் விரோதின்றது தெரியாது இந்த பிறவியில் வரும்பொழுது. அப்போ யானை என்ன பண்ணிட்டு இந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே அற்புதமாக இருக்குதா, இது நீரினாலேயே பிடித்த சிவலிங்கம் இது. என்ன பண்ணுறாரு, காவேரி ஆற்றுல போய் தன்னுடைய தும்பிக்கையால் நீரை எடுத்துட்டு வந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் மலரெல்லாம் போய் அந்த அவர் மேலே வச்சுட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அது இறை தேடின்னு வெளியில் போகுது. அது போன பிற்பாடு கொஞ்ச நேரம் பொறுத்து இந்த சிலந்தி வருதாங்க. சிலந்தி என்ன பண்ணுது, என்னடா இந்த மாதிரி என்னென்னமோ போட்டு அசிங்கமாக்குதே இந்த இடம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வாயிலேருந்து நூலை எடுத்து மேலே வலை பின்னுறாரு. பகவானும் உன் மேலே எதுவும் விழக்கூடாது, அது மாதிரி நான் அழகாக உன்னை வலை பின்னி உனக்கு பாதுகாப்பு தரேன்னு சொல்லி ஒரு வலையை பின்னுறாரு. பின்னிட்டு இவர் போறாரு பேரு. மறுநாள் யானை வருது, யாரா இது இந்த மாதிரி அசிங்கம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வலையெல்லாம் எடுத்து அழிச்சு விட்டு திரும்பி இவர் நீரை எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணி மலரெல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு போறாரு. கொஞ்ச நாள் இப்படியே ஆன உடனே இந்த சிலந்திக்கு இது பாரு, அதுக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. நாம் டெய்லி வலை பின்னுறோம், எவனோ ஒரு ராஸ்கல் இதெல்லாம் அறுத்து போட்டு போறானே, விடக்கூடாது, யாருன்னு பார்க்கணும்னு சொல்லி ஒளிஞ்சு நின்று ஒரு நாள் பார்க்குறாரு. பார்த்தோமாக்கா இந்த யானை வந்து பூஜை பண்ணி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுது. பார்த்தோன்னு இதுக்கு ஆத்திரம் தாங்கலை, நேராக போய் யானையுடைய தும்பிக்கை உள்ள புல்ல நோங்கி போட்டு அந்த தும்பிக்கையை போட்டு கடிக்க ஆரம்பிச்சுது.
கடிக்க ஆரம்பிச்சோன்னா என்ன ஆச்சு, யானைக்கு வலி தாங்கலை. தாங்க முடியாமல் தும்பிக்கை ஏற்றி கூடி அப்படிமா கீழே அடிச்சு யானையும் செத்து போச்சு, அந்த சிலந்தியும் செத்து போச்சு. ரெண்டு பேரும் இறந்த உடனே யானை என்ன பண்ணுது, பழையபடி தேவகுமாரனா மாறி தேவலோகம் போயிடுது யானை. இவருக்கு சிலந்திக்கு என்ன பண்றாரு, சிவபெருமான் காட்சி கொடுத்து, நீ வந்து நீயா போய் யானைக்கு தொந்தரவு கொடுத்த, யானை ஒன்று ஒன்றும் பண்ணல, அதனால யானைக்கு பிறப்பார்த்து அவரை தேவனாக்கிட்டேன், தேவலோகத்து இந்திர தேவர்களாக்கி ஆக்கி விட்டான் அவரை. ஆனால் நீ வந்து தப்பு செஞ்சதுனால இன்னொரு பிறவி மானிட பிறவி எடு. அதே நேரத்தில் சிலந்தியா இருந்து எனக்கு பூஜை பண்ணதுனால இந்த சோழ வம்சத்தில் பேரரசனா பெரு அப்படின்னு சொல்லி அதுக்கு அருளை கொடுக்குறாரு. ஆமாம், பேரரசனா பெருன்னு சொல்லி அந்த சிலந்திக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாரு. இவர் வாங்கிக்கின்னு மறுபிறவியில் இவர் வந்து சோழ பரம்பரையில் பிறக்க போகிறாரு. இப்போ நான் ஏற்கனவே ஒரு சைவத்துக்கு பெரிய தொண்டு செய்த 3 பெண்களை பற்றி சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? சொல்லுங்க பார்க்கலாம்.
மங்கையர்க்கரசி,
இரு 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 இரு
திலகவதி, மங்கையர்க்கரசி திலகவதி, திலகவதி,
மங்கையர்க்கரசி கிடையாது. முதல் பேர் வந்து கமலவதி, ரெண்டாவது பேர் வந்து புனிதவதி, மூணாவது பேர் வந்து திலகவதி. இந்த திலகவதி யாருன்னு கேட்டோமாக்கா அப்பர் பெருமான் என்கிற திருநாவுக்கரசு நாயனாருடைய அக்கா. அந்த அம்மா இல்லைன்னா திருநாவுக்கரசு நாயனார் ஒரு நாயன்மாரை நம்மளுக்கு கட்டியிருக்க மாட்டார். அவரு சமண சமயத்தில் போய் தர்மசேனராக போயிட்டு அப்படியே போயிட்டு இருப்பார். அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு நாயன்மார் கிடைச்சி இவ்வளோ தேவாரம் கிடைச்சதுக்கு காரணம் யாருன்னா திலகவதி அம்மையார் தான். அந்த மாதிரி தான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவரை இழுத்துட்டு வராங்க, வயிற்று வலியை உண்டாக்கி. அதுக்கு அடுத்துக்கிறாங்க பாரு புனிதவதி. அந்த அம்மா யாருன்னா காரைக்கால் அம்மையார், சிறந்த சிவபக்த, குழந்தையிலிருந்தே சிவபக்த. அற்புதமா இன்னைக்கும் காரைக்கால் அம்மையார் பாடுறாங்க. நடராஜ பெருமான் நடனம் ஆடுறாரு. திருவாலங்காட்டில் போனோமாக்கா இரவு 12 மணிக்கு அந்த வீட்டு திறந்த விட்ட காதால கேட்கலாமா? 12 மணிக்கு இன்னைக்கும் நடனம் ஆடுறாராம் சிவபெருமான் அந்த இடத்துல. நீங்கள் போனீங்கன்னா நடராஜர் சன்னதிக்கு எல்லா இடத்துலையும் பிளைனாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா பின்னாடி ஒரு ரூம் இருக்கும். யாராவது போய் பார்த்துக்கிறீங்களா? திருவாலங்காட்டில் போனீங்கன்னா நடராஜர் சன்னதிக்கு பின்னாடி ஸ்கொயராக 10க்கு 10 ஒரு ரூம் மாதிரியா இருக்கும். என்னன்னு கேட்டோமாக்கா தினம் இரவு காரைக்கால் அம்மையார் பாடுறாங்களா, நடராஜ பெருமான் நடனம் ஆடுறாரோ. இன்னைக்கும் நடக்குது அந்த காட்சி. உலகத்திலேயே எங்கேயுமே கிடைக்காத ஒரு காட்சி காரைக்கால் அம்மையாருக்கு கிடைக்குது. இன்னைக்கும் அந்த நடன காட்சியை பார்த்துட்டு இருக்காங்களா திருவாலங்காட்டில். அவ்வளோ அற்புதம் நிறைந்தவங்க அந்த புனிதவதி என்கிற காரைக்கால் அம்மையார். முதல் ஆளாக சொன்ன பார் கமலவதி. அந்த அம்மா யாருன்னா இந்த சோழ பேரரசனுடைய மனைவி அந்த அம்மா தான். அந்த அம்மா கருவுற்று இந்த சிலந்தி போய் அவங்க வயிற்றுல பிறக்க போது அப்போ அரண்மனை ஜோசியரை கூப்பிட்டு ஜாதகம் எப்படி இருக்கு பிறக்க போகிற குழந்தைக்குன்னு சொல்லி கேட்குறாங்க பாரு. கேட்ட உடனே ஜோசியர் சொல்கிறாரா, இந்த குழந்தை இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்தால் உலகையே ஆளும் அப்படின்றாராம். ஒரு நாழிகைனா கிட்டத்தட்ட நமக்கு வந்து 24 நிமிஷம். அல்லும் பகலும் 60 நாழிகை. பகலில் 30 நாழிகை, இரவு 30 நாழிகை, மொத்தம் சேர்த்தா 60 நாழிகை. ஒரு நாளைக்கு 60 நாழிகைனா ஒரு நாழிகைனா 24 நிமிஷம். இந்த குழந்தை 24 நிமிஷம் கழிச்சு பிறந்தால் உலகையே ஆளும் அப்படின்றாராம் ஜோசியர். அந்த அம்மா சொல்தான், என் ரெண்டு காலையை தூக்கி மேலே வச்சு கட்டி விட்டுடுங்கன்ட்டான். யாராவது செய்வாங்களா அந்த மாதிரி? ஐயோ உனக்கு உயிருக்கு ஆபத்தாயிடுன்றாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, நீ வந்து என் காலை தூக்கி கட்டுன்னு சொல்லி மேலே தூக்கி ஒரு வளையத்தில் தூளத்தில் கட்ட சொல்லிட்டு 24 நிமிஷம் கழிச்சு இறக்க சொல்லி அந்த அம்மா வந்து அதுக்கப்புறம் பிரசவம் ஆகுது. ஆகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இப்படி தலைகீழாக இருந்ததுனால எல்லா ரத்தமும் தலையில் இறங்கி அந்த குழந்தைக்கு கண்ணு அப்படியே செவ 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 செவன்னு இருக்கான் பிறந்த குழந்தை. இந்த அம்மாவுக்கு மூளையெல்லாம் ரத்தம் பாஞ்சி ரத்த நாளங்கள்லாம் வெடிச்சு போய் இதயத்திலிருந்து வர ரத்தங்கள்லாம் அந்த குழந்தைய பார்த்துட்டு என் கண்ணே செங்கனா அப்படின்னு சொல்லி தூக்கி ஒரு முத்தம் கொடுத்தாங்களாம். முத்தம் கொடுத்துட்டு அந்த அம்மா இறந்து போச்சு. அந்த கமலவதி இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியவான நமக்கெல்லாம் கொடுத்த அற்புதமான ஒரு சிவத்தொண்டு புரிந்த அம்மா அந்த அம்மா கமலவதின்றவங்க. இவர் வளர்ந்து பெரியவராகி இளவரசனாகி ராஜாவான உடனே அவருக்கு பேரே என்ன பண்ணுறாங்க, செவந்த கண்களோட பிறந்ததுனால கோச்செங்க சோழன் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர். வளர்ந்த பிற்பாடு சிறந்த சிவபக்தர் அவர். அப்போ போன பிறவியில நாம் சிலந்தியா பிறந்தோம், யானையா பிறந்தவன் நம்மக்கிட்ட தகராறு பண்ணி நான் வந்து யானையை கடித்து ரெண்டு பேரும் இறந்தோம் அப்படிங்கிற நினைவலைகள்லாம் அவருக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே அதை எல்லாத்தையும் உணர்ந்த உடனே இனிமேல் வந்து இந்த சிவன் கோயிலில் ஒரு யானை கூட உள்ள நுழையக்கூடாது அந்த மாதிரின்னு சொல்லி யானை குகா கோயில்னு சொல்லி 70 கோயில் கட்டினார். தமிழ்நாட்டில் இருக்க பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 70 சிவஸ்தலங்கள் இந்த கோச்செங்க சோழன் கட்டின கோயில். எத்தனை கோயில்? 70 ஸ்தலங்கள். மாட கோயில்னு போட்டிருப்பாங்க, யானை குகா கோயில்னு போடுவாங்க. ஆமாம், படி ஏறி போனோம், 20 படி ஏறி போகிற மாதிரியா இருக்கும் மாட கோயில்ந்து. மூலஸ்தானம் போனீங்கன்னா குண்டானுக்கிற ஐயரை உள்ளே போய் வெளில வர முடியாது. ஒல்லியாகிறவங்க தான் உள்ளே போக முடியும், கனமான ஆள்லாம் உள்ளே போக முடியாது. திருவானைக்காவலில் எவ்வளோ இடம் இருக்குது தெரியுமா? இவ்வளோதான் இருக்கும். ஒரு ஆள் உள்ளே போனால் அவர் போன பிற்பாடு ஒரு ஆள் வெளில வரணும். ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாலாம் வர முடியாது, போக முடியாது. அவ்வளோதான். அதுக்கு பேர் தான் யானை குகா கோயில்னு பேர். கருவறையில் இவ்வளோ அகலம் தான் வச்சு கட்டுவாங்க. 20 படி ஏறி மேலே போகிற மாதிரியா இருக்கும். மாட கோயில்னு பேர். அந்த மாதிரி 70 சிவன் கோயில் கட்டினாராம். பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 276 ஸ்தலம் இருக்குது. அதில் 70 கோயிலை கோச்செங்க சோழன் கட்டினார். இன்னைக்கு நாமெல்லாம் கும்பிட்றோம். அந்த திருவானைக்காவல் கோயிலை போய் சுத்தனமாக ஒரு நாள் ஆகும் சுத்துறதுக்கு.
1 கிலோமீட்டர்.
அவ்வளோ பெரிய கோயில் அந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டி முதல் கோயிலை அந்த திருவானைக்காவல் கோயில் தான்.
உள்ள போனாதான் சாமி பார்க்க முடியும்.
அதுக்கப்புறம் 69 சிவன் கோயில்கள் கட்டினாரு, ஒரு பெருமாள் கோயில் கட்டினாரு. மொத்தம் 71 கோயில்கள் கட்டியிருக்காரு அந்த கோச்செங்கட் சோழன். நாம் இன்னைக்கெல்லாம் காலத்தால் அழியாத கோயில்களில் போய் தரிசனம் பண்ணுறேன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த கோச்செங்கட் சோழன் தான். அவ்வளோ ஒரு அற்புதங்களை நிகழ்த்திய அற்புதமான ஒரு சிவத்தொண்டருடைய வரலாறை நாமெல்லாம் இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாரும் சந்தோஷமா அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு நிகழ்ச்சியை தெரிஞ்சுப்போம். திருச்சிற்றம்பலம்.